திருச்சிற்றம்பலம். ஊர் பெயர் ஆய்வு. நாயன்மார் அறுபத்து மூவருள் ஒருவராகிய திரு பெருமிழலைக் குறும்பநாயனார் வாழ்ந்து வீடு பேறு எய்திய திருப்பதி பெருமிழலை என்பது திருத்தொண்டர் புராணம் படித்தோர் யாவரும் நன்கு அறிந்த ஒன்றாகும். இஃது இங்ஙனமாக சைவ சமயாச்சாரியார்களால் பாடப்பெற்றதும் திரு ஞானசம்பந்தருக்கும் திருநாவுக்கரசருக்கும் படிக்காசு அருளப்பெற்றதுமாகிய திருவீழிமிழலை என்னும் திருப்பதியே இந்நாயனாரது பெருமிழலை எனக் கொண்டனர் பிற்காலத்தினர். ஆதலால் இத்திருப்பதிகள் இரண்டும் ஒன்றா அன்றி வேறா என்பவற்றை ஆராய்வோம். திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருநாட்டுத் தொகையில் உள்ள மிழலை நாட்டு மிழலையே வெண்ணி நாட்டு மிழலையே என்ற அடியால் மிழலை என்னும் பெயருடைய திருப்பதிகள் இரண்டு உண்டு என்பது உறுதியாகின்றது. அன்றியும் இவ்விரு மிழலைகளுள் ஒன்று மிழலை நாட்டிலும் மற்றொன்று வெண்ணி நாட்டிலும் இருத்தல் வேண்டும் என்பது அவ்வடியாலே அறியப்படுகின்றது. தெய்வச் சேக்கிழார் நமது திரு குறும்பநாயனாரது திருப்பதி மிழலை நாட்டில் உள்ள பெருமிழலை என்று மிகத் தெளிவாய் கூறியுள்ளார். இதனை சூத நெருங்கு குலை தெங்கு பலவு பூகம் சூழ் புடைத்தாய் வீதிதோறும் நீற்றினொளி விரிய மேவி விளங்குபதி நீதி வழுவா நெறியினராய் நிலவும் குடியால் நெடுநிலத்து மீது விளங்கும் தொன்மையது மிழலை நாட்டு பெருமிழலை என்று பெருமிழலை குறும்ப நாயனார் புராணத்தின் முதல் பாடலிலே தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியுள்ளார். அன்றியும் தெய்வ சேக்கிழார் பெருமான் வீழிமிழலையை மிழலை நாட்டில் உள்ள திருப்பதி என்று யாண்டும் குறிப்பிடவில்லை. ஆதலால் அவர் வீழிமிழலையும் பெருமிழலையும் வெவ்வேறு திருப்பதிகள் என்றே கருதியுள்ளார் என்பது ஒரு தலை. எனவே திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூறியுள்ள மிழலை நாட்டு மிழலையும் வெண்ணி நாட்டு மிழலையும் முறையே பெருமிழலையும் வீழிமிழலையுமாய் இருத்தல் வேண்டும் என்பது நன்கு துணியப்படும். ஆகவே இவ்விரண்டும் வெவ்வேறு திருப்பதிகளேயாம். இங்ஙனமே திரு ஆனாய நாயனாரது மங்கலமும் திரு ஏயர்கோன் கலிக்காம நாயனாரது பெருமங்கலமும் திரு அரிவாட்டாய நாயனாரது கணமங்கலமும் பொதுவாக மங்கலம் எனப்படினும் அவை வேறு வேறு திருப்பதிகளாயிருத்தல் ஈண்டு அறியத்தக்கது. இத்துணையும் கூறியவாற்றால் பெருமிழலை குறும்பநாயனாரது திருப்பதி வெண்ணி நாட்டு வீழிமிழலை என் அன்று என்பதும் மிழலை நாட்டு பெருமிழலையேயாம் என்பதும் இனிது புலப்படும். சதாசிவ பண்டாரத்தார் ஆய்வுக் கட்டுரைகள் என்னும் நூலிலிருந்து. திருச்சிற்றம்பலம்.